ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து என்னோடய சித்திக்கிட்ட சொன்னேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது இல்லை. ஏன்னா நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கிறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து ஒரு சரியாக வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்தடுத்த விஷயங்களை எது எது வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்றைக்குமே நம்மளை எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு பாதைங்கிறது நம்ம தேடி வர்றதை பொறுத்து தான் இருக்குது. அதாவது அவங்கவுங்க வந்து ஏற்றுக்கிட்டு இது பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. என்றைக்குமே நம்ம மற்றவங்கள ஒரு சரியாக புரிஞ்சுக்கிட்டோம் இல்லை அதுக்காக நம்ம வந்து டைம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறது இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்கல. நான் அதையெல்லாம் தாண்டி நம்மளுக்கு யார் எந்த மாதிரியான ஒரு நிலமையில வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, இல்லை அவங்களுக்காக நம்ம எந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தானே இந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து வர்றது மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நான் சொல்கிறது. என்றைக்குமே ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஏற்றுக்கிறதும் இல்லை அடுத்தடுத்த விஷயத்த வந்து அதெல்லாம் நம்மளால் தெரியாத மாதிரி வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்காமல் இருக்கிறதும் நமக்கு தேவையில்லாததாக ஒரு விஷயமா தான் இருக்குது. அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிட முடியாது. குறை சொல்கிறதுனா எல்லா விஷயத்துலையும் நம்ம சொல்லிக்கிட்டே தான் போகலாம். ஆனால் அதை தாண்டி நம்மளுக்காக வந்து யார் யார் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, இல்லை அதெல்லாம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே மற்றவங்கள நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து ஈஸியாக நம்பிடுறோம். அந்த நம்புகிற விஷயங்கள் சரியாக இருக்கிறதா இல்லையான்னு கூட நம்ம யோசித்து பார்க்குறதில்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்தடுத்த வேலையில் நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு யாரும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்ட்டு நம்ம நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. அடுத்தது நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம ஒழுங்காக வந்து பார்த்துக்கிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான், நீங்கள் அதெல்லாம் வந்து எனக்கு புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மையை வந்து நீங்கள் தான் வந்து ஏற்றுக்கணும். அதை தாண்டி நம்மளுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு இல்லைங்கிறப்போ அதையெல்லாம் ஒரு சமாளிக்கிறதுக்கான ஒரு தைரியம் வந்து நமக்கு இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம வந்து மற்றவங்கள நம்பியோ இல்லை அவங்க இது சரியில்லை இவங்க சரியில்லைன்னு நம்ம வந்து இருக்கிறதுனாலையோ மனசுக்குள்ளே நம்ம நிறைய விஷயங்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்க வந்து அந்தந்த விஷயங்களில் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்பியும் நம்ம எதுவும் சொல்லிட முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். போக போக ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஈஸியாக இருக்கிற விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போகிறது தான் நம்மளுக்கு வந்து சாமர்த்தியமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கு இதுக்குன்னு நம்மளால் வந்து எதுவும் சொல்லிட முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. எனக்கு ஓரளவு வந்து இந்தந்த விஷயங்களில் இது இது வந்து சரியான ஒரு பக்குவத்துக்கு வருதா, இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம வந்து இருக்கிறோமா என்னங்கிறத நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறீங்க பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நான் இருந்தாலும் எனக்கு என்ன வேணுமோ அதை வந்து நான் சரியான நேரத்தில் செஞ்சுக்கிட்டனாலே போதும். அதை தாண்டி நமக்கு யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்ங்கிறது இல்லை. அப்படிங்கிறப்போ அதுக்காக நம்ம ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டு தான் வந்து வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம், அதெல்லாம் கரெக்டு தான்.